அர்ஜுக்குட்டிக்கு சாப்பாடு டைம் வந்துருச்சு. ஃபுட் ரெடி பண்ண போகிறேன். அவனுக்கு நம்ம தான் சாப்பாடு ஊட்டி விடணும். ஏன்னா இந்த இடத்துல தாங்க கடவுள் மேலே செம்ம கோவம் வருது. கடவுள் மேலே இருக்க கோவத்தை பூரா இவங்கிட்ட பாசமாக காட்ட தாங்க முடிவு பண்ணிட்டேன். இவனுக்கு பார்வை தெரியாதுன்னு டாக்டர் சொன்னார். எனக்கு ரொம்ப பெரிய ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. என்ன இருந்தாலும் நம்ம வீட்டில் பிறந்த குழந்தைல சுருக்குன்னு வலிக்கத்தானே செய்யும். பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் இவன் என் பிள்ளை தான். நார்மல் சைல்டாக இருந்தால் அதுவே சாப்பிட்டுக்கும், பால் குடிச்சிக்கும். இப்போ எனக்கு தோன்றதெல்லாம் ஒரே ஒன்றே ஒன்று தான், என்னோடய ஹெல்ப் கூட இல்லாமல் அவனே சாப்பிட்டுக்கணும். எல்லாம் அவனோட இதை அவனே பண்ணிக்கணும். அது வரைக்கும் அவனுக்கு என்னோடய ஹெல்ப்பு தேவைப்படும். கொஞ்ச நாள் அவனை வந்து அந்த இதை எல்லாத்தையுமே பழகிட்டோம்னா அவனே வந்து பழகிக்குவான். எல்லாத்தையும் பழகிட்டு அவனே அவனோட இது என்னோடய ஹெல்ப் இல்லாமல் அவனே எல்லாமே பண்ணிக்குவான். அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவன் சூப்பராக வந்துடுவான். அது போதும் நமக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அவனுக்கும் கஷ்டமாக இருக்கும், எனக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். பரவாயில்ல, எல்லாத்தையும் பார்த்துட்டு அவனை பார்த்துக்குவோம் நம்ம.